இனியாவுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி அது மூலயமா அந்த செல்வி மூஞ்சில் கரியை பூசணும் அப்படின்னு நினச்ச கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் இனியா சரியான தண்டனை கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, அடுத்த வாரம் Baakiyalakshmi வீடியோடைய ப்ரொடக்ஷனை பார்த்துடலாம். இங்கே ஈஸ்வரி கோபிகிட்ட பேசுகிறாங்க. கோபி, எனக்கு என்னமோ இந்த பாக்கியா பண்ணுறது சரியில்லைப்பா. அந்த செல்விகிட்ட போய் பேசியிருக்கா. செல்வியை இப்போது ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு கூப்பிட்ருக்காளாம். எனக்கு என்னமோ இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தா செல்விக்கு அவன் பையனுக்கும் நம்ம பொண்ணு இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பா அவளுக்கு. அந்த அளவுக்கு தான் இவ போயிட்டுருக்கா. ஏன்னா நம்ம பொண்ணு தப்பு பண்ணியிருக்கா, நம்ம பொண்ணு தப்பு பண்ணியிருக்கான்னு வார்த்தைக்கு வார்த்தை அதையே பேசுகிறா. எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படின்னு சொல்ல செலினோ, ஆமாம் பாட்டி, எனக்கும் அப்படி தான் தோணுது. அம்மா பண்ணுறது சுத்தமாக சரியில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த இனியாவுக்கு இப்போதைக்கு நாம் வேறு ஏதாவது ஒன்று பண்ணி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா இனியாவும் ஆகாஷை அடிச்சிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதும் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. ஆகாஷ்காக நம்மள்ட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கேட்குறா. இனியாவோட கேரக்டர் இது இல்லை பாட்டி. இந்த ஆகாஷ் இனியாவை நல்லாவே ஏமாற்றி வச்சுருக்கான். அதனால் நாம் வேறு ஏதாவது பண்ணி தான் பாட்டி ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. சரி, இதுக்கு மேலேயும் நாம் இனியாவை வீட்டில் வச்சுக்கிறது சேஃப்டி இல்லை. எப்போ இனியா காதலிக்க ஆரம்பித்தாலோ அவளுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு. அவள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றா. அதை அவளாக பண்ணிக்கிறத விட நாமளாக பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கெலாம் ஒரு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. சரி ஆகட்டும், என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி ஏற்கனவே சொன்னால அவருடைய பேரனுக்கு பொண்ணு பார்க்குறேன்னு, நாம் ஏன் அவள்கிட்ட பேசி இனியாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு ஈஸ்வர் முடிவு பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டையும் பேசுகிறாங்க. ஈஸ்வருடைய ஃப்ரெண்டும் என்ன ஈஸ்வரி சொல்கிற உண்மையாவா அப்படின்னு கேட்க, ஆமாண்டி, என் பேத்திக்கு பையன் பார்க்குறேன். ஓ, நீயும் உன் பேரனுக்கு பொண்ணு பார்க்குற, ஏன் நாம் ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி நீ ஓகே சொன்னால் எனக்கு டபுள் ஓகே ஈஸ்வரி அப்படின்னு சொல்லவும், சரிடி நாளைக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வா, பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், அடுத்த நாள் இங்கே ஈஸ்வரி வீட்டுக்கு ஈஸ்வருடைய ஃப்ரெண்டு வராங்க. அதை பார்த்ததும் இங்கே எல்லாரும் என்னது எல்லாம் கூ கும்பலாக வந்திருக்காங்க, என்ன விசேஷம் இங்கே அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கோபின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. ஈஸ்வரி இந்த விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லலை. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் இங்கே ஈஸ்வரி இனியா வர சொல்கிறாங்க. இனியா வந்ததுக்கப்புறமா இனியா பார்த்துட்டு ஈஸ்வரோட ஃப்ரெண்டு, ஈஸ்வரி உன் பேத்தி ரொம்ப அழகாக இருக்கா, என் பையன் கொடுத்து வச்சவன் தான், எனக்கு டபுள் ஓகே ஈஸ்வரி அப்படின்னு சொல்ல, அப்போ தான் கோபி பாக்கியா ஜெனி அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுது. ஏன் நம்ம இனியாவுக்கும் அப்போ தான் புரியுது நமக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு. உடனே பாக்கியா, அத்தை என்ன பண்ணுறீங்க நீங்கள், தெரிஞ்சு தான் பண்ணுறீங்களா? நீங்கள் பண்ணுறது முட்டாள்தனத்தை. இப்போ யாருக்கிட்ட நீங்கள் இனியாவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க? என்ன பாக்கியா என்ன லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க? இனியாவுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு, அப்படி இருக்கும்போது அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம என்ன பண்ண சொல்கிற?
ஏன் இப்போ நான் மாப்பிள்ளை பார்த்தது உனக்கு என்ன பிரச்சனை, என்ன குறை? இந்த மாப்பிள்ளை ஒன்றும் சாதாரண பையன் இல்லை, இவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது, பையன் நல்லா படிச்சிருக்கான், பிஸ்னஸ் பண்ண போகிறான். அப்படி இருக்கும்போது நம்ம ஸ்டேட்டஸை விட அவங்க ஒரு படி மேலே தான் இருக்காங்க. இப்படியாப்பட்ட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியான முடிவாக இருக்கும், புரியுதா அப்படின்னு இங்கே ஈஸ்வரி சொல்ல, பாக்கியா ஒன்று, அத்தை நீங்கள் எடுக்கிற முடிவு ரொம்ப தப்பான முடிவு அத்தை. பாக்கியா நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி நாளைக்கு நிச்சயத்தை பண்ணிக்கலாம், அடுத்த முகூர்த்தத்தில் நாம் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. இவங்க சரின்னு சொல்லிட்டுலாம் எழுந்துச்சி போகிறாங்க. போனதும் இனியா ஒன்று, அம்மா என்னம்மா நடக்குது இங்கே, எனக்கு ஏம்மா இப்போ கல்யாணம் அப்படின்னு கேட்க, ஈஸ்வரி ஒன்று, உனக்கு ஏன் கல்யாணமா, ஏன் அந்த செல்வி பையன் கூட ஓடி போகலான்னு நினச்சியா நீனு அப்படின்னு கேட்கவும் பாக்கியா ஒன்று, அத்தை என்ன பேசுகிறீங்க, சின்ன பொண்ணுடா இப்படி தான் பேசுவீங்களா? யார் சின்ன பொண்ணு? இவ சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணு பண்ணுற காரியத்தையா பண்ணியிருக்கா? ம் அந்த ஆகாஷை லவ் பண்ணியிருக்கா, அந்த ஆகாஷ்க்காக ரொம்ப உருகுறா. அப்போது இவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் இவளை வீட்டில் வச்சுக்கிறது நல்லதுக்கு இல்லை பாக்கியா. அதான் நல்ல பையன் வர சொன்னேன், பேசி முடிச்சாச்சு, நாளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறோம், அடுத்த முகூர்த்தத்துலேயே இனியாவுக்கு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, பாக்கியா ஒன்று, அத்தை பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் இப்போது? இனியா அவள் வயசு கோளாறுல ஏதோ அந்த பையனை பிடிச்சி போய் பேசிட்டா, அதை அவளே தப்புன்னு உணர்ந்துட்டா. இனிமே அந்த பையன்கிட்ட மட்டும் இல்லை, எந்த பையன்கிட்டையும் பேச மாட்டேன், இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க மாட்டேன், நான் இனிமேல் ஒழுங்காக படிக்கிறேன், படித்து வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இப்படி லூஸ் மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன பாக்கியா என்ன பேசுகிற, உன் பொண்ணு சொல்லிட்டானா சொன்ன மாதிரி அப்படி நடப்பாளா? இல்லை என் மனசுக்கு சரியாக படலை, இதுக்கு மேலேயும் இனியாவை நாம் இப்படி வச்சுக்கிட்டோன்னா அது தப்பாக தான் போய் முடியும். அதனால் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரே முடிவு, நான் முடிவு பண்ணிட்டேன். கோபி நீ என்ன சொல்கிற? அம்மா நீங்கள் சொல்கிற முடிவு தான்மா சரியான முடிவு, எனக்கும் புரியுது, கண்டிப்பாக இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. செலியா நீ என்னடா சொல்கிற? ஆ பாட்டி நீங்கள் சொல்கிற முடிவு தான் பாட்டி, உங்களுக்கும் ஓகே அப்பாவுக்கும் ஓகேனா எனக்கும் டபுள் ஓகே தான் பாட்டி, நாமளே பண்ணி வைக்கிறது நல்லதான் பாட்டி அப்படின்னு செல்லின்னு சொல்கிறான். பாத்தியா, பெத்த அப்பா கூட பிறந்த அண்ணன் பாட்டின்னு எங்கள் எல்லாருக்கும் சரியாக பட்டா அது உனக்கு தப்பாக தான் படும், அது எனக்கும் தெரியும். அதனால் உன்னுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு இங்கே கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாது. சொன்னபடி நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும். நாளைக்கு முடிவு பண்ணுற டேட்டில் கண்டிப்பாக இனியாவுக்கு கல்யாணம் நடக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது, யாரும் இங்கே தேவையில்லாத வேலையும் பார்க்க தேவையில்ல அப்படின்னு ஈஸ்வரியும் கோபியும் மாடிக்கு போகிறாங்க. இங்கே பாக்கியா ஒன்று இனியாட்ட, இனியா என்ன இனியா இதெல்லாம், நீ ஏன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, நீ வாய் திறந்து சொல்ல வேண்டியதானே, ஏம்மா நான் சொன்னால் மட்டும் என்ன நடக்க போகுது? அதான் நீங்கள் சொல்லியுமே பாட்டியும் டேடியும் புரிஞ்சுக்கல, அவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை. எங்கன்னா அந்த ஆகாஷ் கூட ஓடி போயிடுவேன்னு பயப்படுறாங்க, அதனால இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இனியா அவங்க ஆயிரம் சொல்லட்டும், ஆயிரம் முடிவு எடுக்கட்டும், ஆனால் அதுக்கெலாம் நீ ஒத்துக்கலாமா சொல்லு? இல்லை உனக்கும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஐடியா வந்துருச்சா? இங்கே பாரு இனியா, நீ நல்லா படிக்கணும், நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும். யார் நம்பி நான் இல்லை, நான் என்னை நம்பி தான் இருக்கேன்னு நீ முதல்ல நிரூபிக்கணும். அப்போ தான் உனக்கு வரப்போகிற கல்யாண வாழ்க்கையும் புருஷனும் ஒன்று நல்லா புரிஞ்சுப்பான். என்னை மாதிரி நீ வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டோடு இருக்கலாம் நினச்சின்னு வச்சுக்கேன், அப்புறம் என்னை மாதிரி கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு தான் நிற்கணும். அதனால் இதெல்லாம் விட்டுட்டு நீ ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு இனியா. உனக்கு இந்த கல்யாணம்லாம் இப்போதைக்கு வேணாம். நீ நல்லா படித்து நல்லா வேலைக்கு போ, உலகத்தை புரிஞ்சுக்கோ, அப்புறமா நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க பாக்கியா. இனியாவும் மாடிக்கு போயிட்டு யோசிக்கிறாங்க, அழுகுறாங்க. அப்போ தான் இனியாவுக்கு ஒரு யோசனை வருது. அம்மா சொன்னது கரெக்டு தான், நாம் ஒழுங்காக படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், அம்மா நம்மளை நம்புகிறாங்க, அவன் நம்பிக்கைக்கு கரெக்டாக இருக்கணும், அதுக்கு இந்த கல்யாணத்தை முதல்ல நிப்பாட்டணும் அப்படின்னு இனியா முடிவு பண்ணிவிட்டு, சரி நம்ம கால் பண்ணி போலீஸ்க்கு சொல்லிடலான்னு சொல்லி போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க இனியா. கால் பண்ணி இது மாதிரி என்னை விருப்பம் இல்லாமல் என் வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு இந்த கல்யாணத்தை விருப்பம் இல்லை, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், எப்படியாவது என்னை இதிலிருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லவும் போலீஸும் சரிம்மா அட்ரஸ் கேட்டுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் சொன்ன மாதிரி ஈஸ்வருடைய ஃப்ரெண்டு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு தட்டெலாம் எடுத்து வந்து பேச்சுவார்த்தைலாம் பண்ணி முடிச்சுட்டு தட்டை மாற்ற போகிறாங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டாக போலீஸ் வந்து நிப்பாட்டுங்க முதல்ல அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வரியும் கோபியும், யார் சார் நீங்கள், எதுக்கு கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்க, இந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இது மாதிரி விருப்பம் இல்லாமல் இந்த நிச்சயதார்த்தம் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு படிக்கணும்னு ஆசையா, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்கிறது சட்டப்படி குற்றம், அதையும் மீறி பண்ணிங்கன்னா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு போலீஸ் சொல்ல, அப்போ தான் பாக்கியாவுக்கு புரியுது, இனியா தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா, அதனால தான் இனியா இவ்வளோ நேரம் அமைதியாக பொறுமையாக இருந்திருக்கா, பரவாயில்ல நம்ம பொண்ணு நம்மள மாதிரி நடக்கிற எல்லாத்தையும் சகிச்சுட்டு இல்லாமல் போல்டாக நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு பாக்கியா இனியாவை பார்த்து பெருமைப்படுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் சரியான அசிங்கமாக போயிடுது. என்ன இது, இனியா இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாலே, நம்மளை நல்லாவே அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. போலீஸ்காரங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கள், இந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் இந்த பொண்ணுக்கு எதையுமே பண்ண முடியாது, நாங்கள் இப்போ போகிறோம், திரும்பவும் நீங்கள் இது மாதிரி பண்ணி எங்களுக்கு தகவல் கிடச்சதுன்னா நாங்கள் அடுத்த முறை சும்மா இருக்க மாட்டோம், உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு போலீஸ்காரங்க மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.